அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் விமலா தேவி. நான் வேளச்சேரி சென்னையிலேருந்து பேசுகிறேன். முதல்ல இந்த ALP பற்றி பேசுகிறதுக்கு வாய்ப்பளித்த இந்த பிரபஞ்சத்துக்கு, என் அம்மா அப்பாவுக்கு, என் கணவர், என் குழந்தைகள், என் சகோதர சகோதரிகள், மாமா அத்தை எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், வாழ்த்து சொல்கிறேன். நம்மளோட குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இப்போ நான் ஆய்வு பண்ணது என்னை பற்றி நான் சொல்கிறேன். நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் டெலிகாலிங் ஒர்க் பண்ணுறேன். என் ஹஸ்பண்ட் டிரைவராக இருக்காங்க. 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. பெரிய பொண்ணு யூகேல படிக்கிறாங்க. சின்ன பொண்ணு இங்கே காலேஜ் படிக்கிறாங்க. அதாவது நான் ஆல்ரெடி பேசிக் படிச்சிருக்கேன். ஒரு 1 இயருக்கு முன்னாடி பேசிக் படித்தேன். ஒரு 6 மாதம் அதுவும் ஆன்லைனில் படித்தேன். அடுத்த லெவல் போகும்போது எனக்கு என்னோடய வேலை நிமித்தம் காரணமாக என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. பொதுவாகவே எனக்கு ஜோதிடத்தில் நிறைய நம்பிக்கை உண்டு. எந்த ஒரு பயிற்சி ஆனாலும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஜோசியர்கிட்ட போய் நான் பார்ப்பேன். ஆனாலும் எதுக்கும் நமக்கு கரெக்டான ரிசல்ட் எனக்கு இது வரைக்கும் கிடைச்சதில்லை. நான் எதுக்காக இப்போ இந்த ALP வந்தேன் அப்படின்னா, என்னோடய நண்பர் மூலிமா, என்னோடய தோழியோட அப்பா தான் எனக்கு இதை பற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் சம்பத் சார் அவங்களோட வீடியோ பார்த்தேன். அவங்களோட நம்பர் கால் பண்ணி கன்சல்டேஷனுக்காக கேட்கும்போது அவங்க கிளாஸில் சேருங்கன்னு சொல்லி எனக்கு ஆஃபீஸ் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ அந்த ஆஃபீஸ் நம்பரை காண்டாக்ட் பண்ணி பிப்ரவரி மந்த் பேசிக் கோர்ஸ் நேரடி வகுப்பில் நான் ஜாயின் பண்ணேன். நானும் என் தோழியோட அப்பாவும் நாங்கள் ஜாயின் பண்ணோம். அந்த 4 நாள் வகுப்பு. அப்போ பார்த்தீங்கன்னா 4 நாள் வகுப்பு, அதுக்கப்புறமா அந்த 30 நாள் அந்த ட்ரைனிங் இதுலேயும் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதன்படி பார்த்தாலே நான் பேசிக்கில் நம்ம சொல்லிக் கொடுத்த அந்த 5 ரூல்ஸ் அப்ளை பண்ணி என்னோடய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எனக்கு நான் அதை பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னோடய நண்பர்களுக்கு நான் பார்த்து சொன்னேன். இதில் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லும்போது நமக்கு நாமே பார்க்கும்போது எல்லாமே கரெக்டாக இருந்தது. தெரியாதவங்களுக்கு பார்க்கும்போது நான் வெறும் 5 ரூல்ஸ் அப்ளை பண்ணி மட்டும்தான் அவங்களுக்கு பலன் சொன்னேன். அதுவே அவங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம அடுத்தது அட்வான்ஸில் நம்ம சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ அட்வான்ஸ் கிளாஸும் படிச்சுட்ருக்கேன். ALP என்ன மாற்றுச்சு, என்ன இது பண்ணுன்னா, நான் அடுத்தவங்களோட லைஃப்பை உதாரணமாக எடுத்துக்கிறத விட என்னோடய லைஃப்லேயே ஏன் இப்படிலாம் நமக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத ALP வந்தோம்னா நான் ரொம்ப படித்ததுக்கப்புறம் ரொம்ப துல்லியமாக நான் பார்த்தேன். உணவு சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க, அதனால் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் டீ கடை வச்சுருந்தேன். இது எல்லாமுமே எனக்கு லாஸ் தான்.
அப்போ நான் கடவுள்கிட்ட போய் தெய்வமே கேட்பேன், நான் என்ன தப்பு பண்ணேன், உதவி தானே செய்ய போனேன், இன்னைக்கு அவங்கள விட நான் தானே ரொம்ப பிரச்சனையில இருக்கேன்னு சொல்லி அழுதேன், என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? ஆனால் நான் நேரடி கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அந்த கர்மா வகுப்பு பார்த்ததுக்கப்புறம் இதுக்கு கடவுளோ என்னை சார்ந்தவங்களோ என் கணவரோ இல்லை என் தாய் தகப்பன் யாருமே காரணம் இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம இவ்வளோ பிரச்சனையில இருக்கிறதுக்கும் நமக்கு நம்மளே தான் காரணம்னு ரியலைஸ் பண்ணேன். அதுலேருந்து இப்போ வரைக்குமே நான் அந்த மாதிரி நினச்சி அழுவுறது பேசுறது கடவுள்கிட்ட கூட அந்த மாதிரி இல்லை. இதுலேருந்து எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு சின்ன வயசில் ரொம்ப படிக்கணும்னு ஆசை, படிக்க முடியல. 10த்தோட நிறுத்திட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஐயா வந்து இந்த ALPயில் நம்ம அந்த ஆப் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பேசிக்கில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருந்தது. இப்போ அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் வாங்கி இப்போ பார்க்க ஆரம்பிக்கும் போது 94ல் நம்ம 10th முடிச்சு அப்போ ஏன் படிப்பு டிஸ்கண்டினியூ பண்ணோன்றத, அன்னைக்கு என்ன கிரகம் இல்லை என்ன காரணன்றதை இன்னைக்கு கிளியர் கட்டாக பார்க்க முடியுது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இதன் மூலியமாக நான் கற்றுக்கிட்டது மூலியமாக நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். எதுக்காகவும் வந்து நம்மளுக்கு எப்போ இது சரியாகும், நம்ம குழந்தைங்க எப்படி, நம்ம கணவர் எப்படி, நம்ம இப்போ என்ன தொழில் பண்ணணும் பண்ணக்கூடாது, இந்த பணம் எப்போ வரும், இந்த அவமானம் இதெல்லாம் எதுக்கு வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே வந்து எனக்கு புரியுது. இதுக்கப்புறம் வந்து நம்ம இதை எப்படி நடந்துக்கணுங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டைரி மாதிரி, ஒரு கைடன்ஸ் மாதிரி எனக்கு இது டே பை டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லணும்னா, இதன் மூலியமா நான் 2 பேருக்கு சொன்னேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து அவங்க டைவர்ஸ் பற்றி கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து இன்னும் 1.5 இயருக்கு சரியில்லை, நீங்கள் வந்து டைவர்ஸ்லாம் போகாதீங்க, ஆல்ரெடி நீங்கள் பிரிஞ்சு தான் இருக்கீங்க, டைவர்ஸ் போகாமல் நீங்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒருத்தரோட பிரச்சனைக்கு ஒருத்தர் வரக்கூடாதுன்னு எழுதி வேணால் வாங்குங்க, கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போனாலும் உங்களுக்கு பண விரயம், அலைச்சல், தூக்கம் இல்லாமல் அப்படி தான் கஷ்டப்படுவீங்கன்னு சொன்னேன். அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தர் வந்து என் ஃப்ரெண்டோட பையனுக்கு அவங்க இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டாங்க. பட் ஆஃபர் லெட்டர் மட்டும் வராமல் இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், இல்லை கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்தில் வந்துடும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் இப்போ ஏப்ரல் 15ஆம் தேதி கால் பண்ணி வேலை கிடச்சிருச்சு, ஆஃபர் லெட்டர் வந்துடுச்சு, பெங்களூரில் போஸ்டிங் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நான் அவங்களுக்கு என்னைக்கு நான் அந்த பலன் சொல்லியிருக்கேன்னு சொல்லி முன்னாடி போய் பார்த்தேன். பார்க்கும்போது மார்ச் 12ஆம் தேதி நான் அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவங்க எனக்கு சொல்லும்போது ஏப்ரல் 14, 15 எனக்கு சொல்லியிருக்காங்க. அப்போது என்னன்னா, என் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது நான் எதுவும் நினைக்கல. இவங்க 2 பேருக்கு பார்க்கும்போது மட்டும் நான் ஐயாவை மனசில் நினச்சிட்டு தான் பார்த்தேன். இவங்க யார் என்னன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நான் கரெக்டான விஷயத்த மட்டும்தான் சொல்லணும்னு நம்ம குருநாதரை மனசில் நினச்சி மட்டும்தான் சொன்னேன். அப்போது நான் அந்த வேலை கிடச்சிச்சின்னு அவங்க சொல்லும்போது அந்த டேட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது இப்படி ஒரு அதிசயம், சரி நம்ம சரியாக படித்ததை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம சரியாக இன்னொருத்தருக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கப்புறம் எனக்கு ஃப்யூச்சர் பிளானை நான் என்னன்னு நினைக்கிறேன்னா, இந்த ஜோதிடத்தை தான் வந்து நான் நம்ம ப்ரொஃபஷனாக பண்ணணும். இன்னும் நல்லா இதில் ஆய்வு நிறைய பண்ணி, நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணி இதை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் வந்து ஏஎல்பியோடு சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு நான் ஐயாவை பற்றி சொல்லிடுறேன். அதாவது வந்து குருநாதராக பார்த்தா குருநாதர், ஃப்ரெண்டாக பார்த்தா ஃப்ரெண்டு, ஒரு கைடன்ஸ், அதாவது நமக்கு கவுன்சிலிங் கொடுத்து நம்மளுக்கு என்ன பிரச்சனையிலேருந்து நம்மளை வெளில கொண்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சைக்காட்ரிஸ்டாக பார்த்தா அவங்க அந்த மாதிரி, தெய்வமாக பார்த்தா தெய்வம். என்னன்னா முனிகள் ரிஷிகள் அவங்களுக்கு மட்டும்தான் முக்காலமும் தெரியும் சொல்லுவாங்க. அகத்திய மகரிஷி மட்டும்தான் நாடி ஜோதிடத்தில் வந்து நம்ம போன உடனே நம்மளோட பேரண்ட்ஸ் பேர், ப்ரெசன்ட் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, இத்தனை குழந்தைங்க, ஃப்யூச்சர் என்ன, நம்மளோட ஆயுட்காலம் வரைக்கும் சொல்லக்கூடியது அகத்தியர் மகரிஷி மட்டும்தான் வந்து முனிவர் மட்டும்தான் எழுதி நமக்கு ஓலை சுருடியாக கொடுத்துருக்காங்க. பட் ஐயா பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கடந்த காலம், இப்போ நடக்கிறது, என்ன நடக்க போகுது அப்படின்றத ஒரு சாஃப்ட்வேராக ஒரு எண் கணிதமாக ஆக்கி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கட்டத்தையே பார்க்க வேண்டியதே இல்லை. இன்னைக்கு யாராவது என்னை கேட்டாங்கன்னா ஜஸ்ட் நான் வந்துட்டு அந்த 12 12 24 பற்றி பாவாசும் ஏஎல்பியோட இதுவும் மட்டுமே பார்த்து நான் ஈஸியாக நமக்கு அவங்களுக்கு சொல்ல முடியுது. அதனால நான் வந்து அந்த அகத்திய மகரிஷி அவங்களுக்கு ஈக்குவலாக தான் நான் ஐயாவை நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து ஜாதகங்கள் வந்து நிறைய கிளாஸில் வகுப்பில் போட சொல்கிறாங்க, பேச சொல்கிறாங்க. நான் ஒரு 7:15 7:30க்கெலாம் கிளம்பணும். அதனால வந்து கிளாஸில் ஃபஸ்ட்டு நாள் சொன்னோடனே நான் வந்து 32 ஜாதகம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஈவெண்ட்டோட கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஒருத்தருக்கு சர்ஜரி, ஒருத்தரோட ஸ்டடீஸ் பாதியில் நின்னது, ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட்டு, அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். பட் நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணும்போது அவங்களால கூப்பிட முடியாது. அவங்க கூப்பிடும்போது என்னால் பேச முடியாத சூழ்நிலையில வகுப்பில் என்னால் சரியாக பேச முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து மைக்ரேன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 20 இயர்ஸாக நான் வந்து டோலோ 650 சாப்பிட்டுட்டு இருக்கேன். 22 இயர்ஸாக சாப்பிட்றேன். எம்ஆர்ஐ பிரைன் எடுத்து நியூரோ டாக்டரே வந்து சஜஸ்ட் பண்ணது. அவங்க கூட என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு மைக்ரேன் இருக்குது, 40 இயர்ஸ்க்கு மேலே சரியாயிடும், நீங்கள் அது வரைக்கும் இதை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. இதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த அட்வான்ஸ் கிளாஸில் ஒரு 4-5 நாள் முன்னாடி ஐயா சொன்னாங்க, வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த தீராத தலைவலி வருது, ஃபுட்டு தயவு செஞ்சு கரெக்ட் டைம்க்கு எடுத்தாலே உங்களுக்கு இது வராதுன்னு சொன்னாங்க. அப்போது அவங்களெல்லாம் விட மேலான டாக்டர் நம்மளுக்கு நம்ம குருநாதர் தான். இது வரைக்கும் இதை யாருமே சொன்னதே கிடையாது. இதை வந்து எனக்கு கேட்கும்போது அப்போது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்துமே நம்ம இதை சரியாக நமக்கு சொல்லுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றதுனாலன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதுதான் இப்போ வந்து இதுதான் நான் சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து நம்ம குருநாதர் டீச்சர், டாக்டர், ஃப்ரெண்டு, ஒரு பிரதர், ஒரு வெல்விஷர், அப்புறம் குருநாதர், அதுக்கப்புறம் ஒரு கடவுளாக இருக்காங்க. இதுக்கு மேலே அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. எனக்கு ரொம்ப ஒரு எமோஷன் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம சாஃப்ட்வேர் பற்றியும் அதே தான் சொல்கிறேன். அந்த இம்பேக்ட் சார்ட், நாட்டல் சார்ட் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதில் வந்து நம்ம பிறக்கும்போது நம்ம எவ்வளோ கொண்டு வந்தோம், நம்ம இப்போ எவ்வளோ வச்சுருக்கோம், என்ன பண்ணுறோன்றது நான் இதை தான் மென்ஷன் பண்ணி சொன்னேன். பிறந்திரும்போது கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம்னு. அதனால் இது இந்த அட்சய லக்னம் வந்து என் கையில் கிடைச்சதை வந்து நான் வர பொக்கிஷமாக வரமாக நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இப்போ தான் என்னோடய லைஃபே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கரெக்டான ஒரு ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்க போகிறது இனிமே தான். ஸோ இப்போ தான் பிறந்து இப்போ தான் நம்ம கரெக்டாக வளர்ந்து அப்படின்ற ஒரு சந்தோஷம். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன மனநிலைமையில இருந்தனோ ஃபினான்ஷியலாக அதே தான் இப்போவும் இருக்கேன். ஆனால் வந்து அசாத்தியமான நம்பிக்கை இருக்குது. எதாக இருந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம், சரி ஆகிடும். இனிமேல் நம்ம எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் கரெக்டாக தான் நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து இந்த வாய்ப்பளித்தமைக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா தான் சொன்னாங்க. அவங்களுக்கும் நான் நன்றி இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். எல்லா குருமார்களுக்கும் சொல்கிறேன், எல்லா ஆசிரியர்களுக்கும் சொல்கிறேன், எல்லா கோச்சஸ்க்கும் சொல்கிறேன், என்னோட கூட படிக்கிற நண்பர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ஐயாவுக்கு ரொம்ப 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 நன்றி. அவங்களோட பாதங்களை பணிகிறேன், பாதங்களை தொட்டு நமஸ்கரிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ALPயில் தொடர்ந்து பயணம் செய்யணும். இதை வந்து நான் ஒரு ப்ரொஃபஷனாகவும் பார்க்கணும். நான் ஒரு டீச்சிங் மெத்தடும் நான் வரணும். அது வந்து நிறைய டைம் எடுக்கும், எனக்கு புரியுது. அது நிறைய நான் ஆய்வு செய்யணும். கண்டிப்பாக நான் செய்வேன். அந்த பாக்கியத்தை ஐயாவோட அருளால் நான் பெறணும்னு இந்த தருணத்தில் நான் வேண்டி இந்த என்னோட இதை வந்து உங்களுக்கு பகிர்றேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் அதை மன்னிச்சுக்கணும். கண்டிப்பாக இதை ஐயா பார்ப்பாங்கன்னு நான் ஒரு நம்பிக்கையில் நான் என்னோடய விருப்பத்தை இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் ரொம்ப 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 நன்றி சொல்கிறேன். அவங்கள பார்க்கும்போதே வந்து காலையில் அவங்க பேசுகிற ஒரு முதல் வார்த்தை, அவங்கள பார்த்த உடனே நம்மளை அறியாமே நம்ம கை வந்து அவங்கள எடுத்து கை கூப்பிடுற அளவுக்கு அவங்க ஒரு ப்ளசண்ட்டாக இருக்காங்க. அவங்களோட வாயிலேருந்து வர ஒரு ஒரு வார்த்தையும் அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. கோச்சஸ்க்கும் இந்த டைமில் நான் நன்றி சொல்கிறேன். என்னோட